அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த பதிவு எதுக்குன்னா, சமீபத்தில் டிகேவி வேந்தன் மீடியா நாராயண அவர்களுக்கு எதுக்கெடுத்தாலும் ஒன்று ஜாதி கலவரத்தை உண்டாக்குற மாதிரி வீடியோ போடுற, இல்லாட்டி பிஎம்டி இசக்கிராஜ் அண்ணனை பற்றி வீடியோ போடுற. ஏன் இவரை பற்றி இழுக்காட்டி உனக்கு சோறு திங்க முடியாதா? இல்லை உன் பொண்டாட்டி சோறே காய்ச்ச மாட்டேன்ருவாளா? ஆ இல்லை கேட்குறேன், எதுக்கு எடுத்தாலும் பிஎம்டி இசக்கிராஜா. உன் வீட்டில் சோறு வாங்கலாட்டி இசக்கிராஜா. உன் பொ உனக்குலாம் வெக்கமா இல்லையா? இல்லை கேட்குறேன், உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? ஏ உன்னை பற்றி பேசவே எனக்கே சிரிப்பாக வருது. ஆ முந்தானத்து ஒரு சின்ன பையன் வீடியோ போடுறான்னு சொல்கிற, அந்த சின்ன பையன் வீடியோ போடுற அளவுக்கு நீ இருந்திருக்கல, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? சோற்றுல உப்பு போட்டு தானே திங்க. ஆ நானும் சின்ன பையன் தான், நாளைக்கு எனக்கு வீடியோ போடுவேன். என்ன எவ்வளோக்கு எவ்வளோ நீ வீடியோ போட்டு எங்களை பிரபலப்படுத்துறியோ அவ்வளோக்கு எவ்வளோ நாங்கள் வளர்ந்துக்கிட்டே தான் போவோம். இசக்கிராஜ் அண்ணனை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு மட்டும் இல்லை, உன் குடும்பத்தில் யாருக்குமே இது அருகதையே கிடையாது. சோள ரொட்டி, அதாவது உன உன் பேர், உங்கள் அப்பன் பேர், எல்லா பேரும் எங்களுக்கு தெரியும். நீ சோள ரொட்டி மயன்னு, உனக்கு பயந்தவன் நாங்கள் கிடையாது. நீ இந்த வீடியோ போட்டு நீ பொழப்பு வயிற்று பொழப்புக்காண்டி நீ வீடியோ போடுறவன். எங்கிட்ட வந்து நீ இந்த வந்து அவர் வந்து அந்த க வடிவேல் காமெடி பண்ணார், இந்த காமெடி, நீ தான்டா கடைசியாக வடிவேல் காமெடியே. உன் மூஞ்ச பார்த்து யாரா கஞ்சி குடிக்க மாட்டா, உன் பொண்டாட்டியம்மா கஞ்சி குடிக்க மாட்டாடா, வெக்கம் இல்லாமல் பேசாடா. இது வந்து உனக்கு ஓரளவுக்கு தான் பேசுகிறோம். ஆ நீ ரொம்ப தூரம் பேசியிருக்க. ஆ முந்தானத்து ஒரு காணொலியில் பேசியிருக்க, சின்ன பயலுக்கு மோளை கூட தெரியாதுன்னு. அவனுக்கு அடுத்த வாரம் பிள்ளை பிறக்க போகுது, அடுத்த வாரம் பிள்ளை பிறக்க போகுது, அவன் பிள்ளை வந்து அட உனக்கு உன் வாயில் மோள போகுது. ஆ அப்போனா தான் உனக்கு அறிவு வருமா? ஆ உங்கள் எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன், உனக்கு இந்த தினேஷுங்கிறவனுக்கு, இந்த கரிகால மல்லனுங்கிறவனுக்கு எல்லாத்துக்கும் தான் இந்த வீடியோ. ஆ இராணுவமே வந்தாலும் அஞ்ச மாட்டோம் குஞ்ச மாட்டோம் சொல்கிறியே நாய். பிரிட்டிஷ் அரசாங்கமே எதிர்த்து சண்டை போட்ட கூட்டம் எங்கள் மறவர் கூட்டம். ஆ மரணத்துக்கு அஞ்ச மாட்டோம், மார்புல கொண்டு வாங்கவும் நாங்கள் அஞ்ச மாட்டோம். ஆ நாங்கள் சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் தான் நீ எல்லாம் இந்த வீடியோ மாதிரி போடுற. இல்லாட்டா இந்த வீடியோ உன்னால் போ போட முடியுமா? ஆ நீ எங்கிட்டயே வேலை பார்த்து இன்றைக்கி எங்களையே நீ பேசுறிய நாய். மதுரையில் போய் நீ என்ன வேலை பார்த்தேன்னு தெரியும், யார் வீட்டில் வேலை பார்த்தேன்னு தெரியும். ஆ அந்த காசில் வந்து இன்றைக்கி ஒரு செல்ஃபோனு கிடச்சிச்சு, நீ வாட்டில் வீடியோ போடுற. ஆ எதுக்கெடுத்தாலும் வீடியோ போடுறியே, உனக்கெல்லாம் வேறு வேலையே கிடையாதா? உன் பொண்டாட்டிக்கு என்ன என்ன தான் நீ வீட்டுக்கு வருமானம் கொடுப்ப? இதில் வர பத்து அஞ்சை பத்து தான் நீ கொடுக்கணுமா? ம் ஒவ்வொரு நேரம் இசக்கிராஜா தேவர் இசக்கிராஜா தேவர் ஓங்க இதில் இதை வச்சு தான் வளர்ந்தா தான் நீ இசக்கிராஜா தேவர்னு வளரணும்னு நினச்சிக்கோ. நான் சொல்லிக் கொடுக்கேன் உனக்கு ஆயிரம் இது சொல்லிக் கொடுக்கேன். உங்கள் உங்கள் சமுதாயத்திலே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. சமீபத்தில் இந்த செந்தில் மல்லர்னு இருக்கான், அவனை நீ என்ன சொல்கிற, மரியாதைக்குரிய செந்தில் மல்லருங்க. ஆ ஒரு பாலியல் வன்கொடுமையை செஞ்சவனுக்கு மரியாதைக்குரிய செந்தில் மல்லருங்க. மல்லர் இனத்தையும் நீ கேவலப்படுத்துறியாடா, அவன் கூட செந்தில் மல்லர்னு. ஆ பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுக்கிறவனையும் புருஷன் இல்லாத நேரத்துக்கு மாதிரி வீட்டுக்குள்ளே நுழையிறவனையும் உங்கள் சமுதாயத்தில் தலைவனை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க. ஆ இதெல்லாம் உங்களுக்கு நான்லாம் என்னத்தை சொல்லி வைக்கிறதுனே எனக்கே தெரியலை. நான்லாம் புதுசை பார்த்தா உன்னை பார்த்ததுக்கப்புறம் உன் வெறி உன்னை உன் மூஞ்ச பார்த்ததுக்கப்புறம் எனக்கே வெ ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. உனக்கெல்லாம் வீடியோ போட்டே ஆகணும்டான்னு. ஆ இந்த சின்ன பையில பிடிச்சி வைக்கிறதும் அந்த இன்னொன்று ஒன்று அந்த மூஞ்சோலி கிஞ்சோலிங்கியே உன் மூஞ்ச பார்த்தா தேவாங்க மாதிரி இருக்கடா. தேவாங்க கூட உன் மூஞ்ச பார்த்தா ஓடி போயிடும், அந்தளவுக்கு உன் மூஞ்சி இருக்குது. ஆ அவரெல்லாம் படிச்சுட்டு வந்து இன்றைக்கி ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போக வேண்டியது. இந்த சமூகம் தான் பிறந்த சமுதாயத்துக்காண்டி அழிவை நோக்கி நோக்கி போகுது. அதனால நம்ம படித்த நம்ம படித்த படிப்பு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம ஒரு சமுதாயத்துக்காண்டி எங்கள் சமுதாயத்துக்காண்டி இன்றைக்கி உழைக்க வந்திருக்காரு. அவரை பற்றி நீ போடுறியே, கையை ஆட்டி ஆட்டி பேசுறியே, கையை எதுக்குடா இருக்குது? ஆ நீ உன்ன மாதிரி க வீட்டுக்குள்ளே வச்சு வீடியோ போடாமல் காட்டுக்குள்ளே வச்சு போடுறதுக்கு எங்கள் எங்கள் நாங்கள் என்ன இதாடா? நாங்கள் பத்துக்கு பத்து ரூமை போட்டு வாச வாடகையை கொடுத்துக்கிட்டு நாங்கள் மீடியா நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆ உன் கெட்டின பொண்டாட்டிக்கு முன்னாடி வீடியோ போட்டால் நம்ம விளக்கு மாற்ற வேலை அடிப்பான்னு சொல்லி தானே நீ காட்டுக்குள்ளே போய் போடுற. ஆ உனக்கெல்லாம் நல்லா இதை விட கேட்பேன். இதெல்லாம் உனக்கு மொதல் ஆரம்பம் தான், இப்போ தான் நான் உள்ளக்க வந்திருக்கேன். இதுக்கு மேலே நான் பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, நீ பொண்டாட்டிட்டேன் என் வீடியோவை காட்டு. அவள் உனக்கு பண்ணி மாத்திரை வச்சு நாளை காலம் உன்னை கொல்லணும். எனக்கு அதுதான் ஆத்திரம் அடங்கும். நீ வந்து இனிமேல் எந்த தலைவனையும் பேசக்கூடாது. இந்த சமுதாயம் மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாட்டில் வர எந்த சமுதாயத்தையுமே நீ பேசக்கூடாது. உனக்கு இதுதான் கடைசி எச்சரிக்கை கூட வச்சுக்கோ. ஆ இனிமேல் வந்து இந்த பிஎம்டியை பற்றி நீ தப்பாக எதுவும் போட்டியோ உனக்கு மரியாதை கிடையாது. ஆ அவர் இன்னைக்கு உனக்கு நீ என்ன படிச்சிருக்க? முத நான் நல்லா கேட்க, நீ என்ன படிச்சிருக்க? இல்லை பத்தாம் கிளாஸ் நீ தாண்டியிருப்பியால? ஆ அவர் வந்து இன்றைக்கி ஐஏஎஸ் தேர்வுகளுக்கு ஒரு குரூப்பு ஒரு மார்க்கில் போணுச்சுல, அது யார்கிட்டனா விசாரிக்கல. அவரை பற்றி விசாரிச்சிங்க, நீ என்னல விசாரிச்ச? ஆ ஒரு மார்க்கில் போச்சு. இன்றைக்கி அவர் நினச்சிருந்தா குரூப் ஒன்றில் தேர்வாயிருக்கலாம், குரூப் டூவில் தேர்வாயிருக்கலாம், இல்லை அரசு உத்தியோகத்தில் போய் இன்றைக்கி ஒரு அதிகாரியாக உட்காந்துருக்கலாம். அதெல்லாம் விட்டு போட்டு இன்றைக்கி எங்கள் கட்சிக்காண்டி எங்கள் அண்ணனுக்காண்டி நம்ம எதாவது செஞ்சு ஆகணும். இன்றைக்கி உண்மையான தலைவன் சமுதாயத்தில் இப்படி ஒரு தலைவன் வர்றான்னு சொல்லி இன்றைக்கி அவ்வளோ தூரமாக ஒரு என்ன சொல்கிற ஒரு ஆதங்கப்பட்டு நம்ம என்ன தான் செய்ய அந்த மக்களை நம்ம எப்படியா காப்பாற்றணுமே, அதனால நம்ம இந்த நம்மளும் கொஞ்சம் பங்காற்றணும், நம்ம படித்த படிப்புக்கு ஏதாவது அது வேலை கிடைக்கும், ஆண்டவன் பார்த்துக்கிடுவான் அப்படின்னு தான் இந்த கட்சிக்கு வந்து அவர் உழைக்காரு. ஆனால் கூட இந்த பிஎம்டி பிஎம்டியை பற்றி இனிமேல் நீ போட்டியோ உனக்கு இதுதான் உனக்கு மறக்க முடியாத இதை நாங்கள் செஞ்சு விட்ருவோம். இதே இந்த பிஎம்டி மீடியா ஒரு இடத்துக்கு போகுதுன்னா அந்த சமுதாயத்தில் என்ன பிரச்சனை நடக்குது, எங்கள் சமுதாயத்துக்கு மட்டும் இந்த பிஎம்டி மீடியா போகாது, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கும் அந்த மீடியா போகும். அவரை பற்றி இன்றைக்கி நீ தப்பாக போடுறியே, இதே உன் சமுதாயத்தில் ஒரு பிரச்சனைனா அங்கேயும் இந்த பிஎம்டி மீடியா வரும். நீ கூப்பிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் இணக்கமாக தான் இந்த பிஎம்டி மீடியா இருக்குது. நீ வந்து ஆனால் உன அந்த இசக்கிராஜா இசக்கிராஜா இசைக்கு உனக்கெல்லாம் என்ன தான் சொல்லணும்னு தெரியல. நீ ஒரு ஒரு சமுதாயத்திலே ஒரு வீடியோ எடுக்க போனீங்கன்னா அங்கே நீ ரூபா வாங்கிட்டு வருவ. ஆ உண்மைதானே அது? எங்களுக்கு அது தெரியாதுன்னு நினைக்கியா? ஏன்டா சோள ரொட்டி மவனே, எங்களுக்கு என்ன அது தெரியாதா?
வேண்டாம். சமுதாயத்துக்காரனே உன்னை காரி துப்புறான். ஆ இதில் வந்து எனக்கு மறவர் சமூகம் வந்து ஏன் ஒற்றுமை, நாங்கள் அவங்க கூட இணக்கமாக இருக்கோம். எந்த மறவர் சமுதாயம் நீ பேசுகிற பேச்சுக்கு உன்னை எவனா சேருவானாடா? ஆ உன் சமுதாயத்துக்காரில் இந்த க- செந்தில் க- மல்ல செந்தில் மல்லர், இன்னொருத்தன் அந்த அவன் கரிகால மல்லன், இந்த தினேஷு, இவங்க நாலு பேரும் சேர்ந்துக்கிட்டு இந்த சம இந்த உங்கள் சமுதாயத்தை நீங்கள் ஏன்டா கெடுப்பீங்க? நான் சொல்கிறேன்டா, இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்கடா. நான் இப்போ தாண்டா புதுசாக உள்ள நுழைஞ்சேன், உன் வீடியோ பார்த்து அந்த புதுசாக நுழைஞ்சேன். நான் சொல்கிறேன், இன்றைக்கி எழுதி வச்சுக்கோ. உன் நாலு பேர், நீங்கள் நாலு பேரும், அதாவது இந்த ஊ நாலு ஊ நாலு ஒரு ஊர் நாலு பேர் நல்லா இருந்த கதை உங்களுக்கு தான்டா செல்லுபடியாகும். நல்லா கேட்டுக்கோங்க. ஒருத்தன் வந்து கு- பாலியல் குற்ற வழக்கத்தில் போயிட்டான். நீ அடுத்து என்னத்தை செஞ்சுட்டு போக போறியா? அவன் என்னத்தை செஞ்சுட்டு போகிறானோ பாருங்க. கடைசியில் நாலு பேர் நக்கிக்கிட்டு போக போகிறீங்க. இப்போ கடைசியில் உன் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் தெருவில் நிற்க போகுது. அந்த மாதிரி நீங்கள் செய்ய போகிறீங்க. நானும் சரி ஓரளவுக்கு ரொம்ப நீங்கள் பண்ணிக்கிறீங்க, வேண்டாம், இதோட இதை நிப்பாட்டிக்கோங்க. இன்னொன்று, எங்கள் தலைவரை பற்றி பேசுறியே, எங்கள் தலைவரை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கெல்லாம் என்ன அருகதை இருக்குது? ம் அவர் காலில் உள்ள நகை நகை அழுக்குக்கு வருவியாடா நீங்கெல்லாம்? ஆ இல்லை அவர் கால் தூசிக்கு வருவியா? ஆ இன்னைக்கு அவர் எத்தனையோ ப- பேர்த்துக்கு படிக்க வச்சுருக்காரு, எத்தனை பேர்த்துக்கு நல்லது செஞ்சுருக்காரு. இன்றைக்கி ஒரு வெள்ளம் வந்துச்சுன்னா அந்த வெள்ளத்தில் எத்தனை பேர் இந்த மக்களுக்கு க உதவி செஞ்சுருக்காரு. இல்லை எவன்டையும் போய் பிச்சை எடுத்து வாங்கினாரா? ஆ உன்ன மாதிரி இந்த வீ யூடியூப்பில் வீடியோ போட்டு போய் சம்பாதிக்காரா? ஆ ஏதாவது நீ ஒன்று சொல்லு. அவரை பார்த்தா நாங்கள் இப்படி செஞ்சிருவோம் அப்படி செஞ்சிருவோம். ஏழே அதுக்கெல்லாம் தம்பிங்க நாங்கள் இருக்கேன்டா. அவரை நீங்கள் செய்ய விட்டு நாங்கள் வேடிக்கையாடா பார்ப்போம். அதுக்கு தாண்டா நாங்கள் முன்னாடி யானை வரும் முன்னே யானை பாகன் வரும் பின்னே நாங்கள் இப்போ எதுக்கடா சொல்லி வச்சுருக்கோம் அந்த காலத்திலே. அதுக்கெல்லாம் நாங்கள் இருக்கோம். நீங்கள் அவர் என்ன வீடியோ போட்டாலும் நாங்கள் பதிலுக்கு பதில் நாங்கள் இனிமேல் அவர் ஒரு இசக்கிராஜா தேவர் கிடையாது, அந்த மாதிரி ஆயிரம் இசக்கிராஜா தேவரை வளர்த்து விட்ருக்காரு. நாங்கள் இனிமேல் உன்னை பதிலுக்கு பதிலாக வீடியோ போடுவோம். நீ என்ன வீடியோனாலும் போடு, உனக்கு நாங்கள் இப்போ நான் உனக்கு டஃப்பு கொடுக்கேன். என்ன நீ கேட்டால், ஏய் நீ சொன்னீல அந்த பிஎம்டி மீடியான்னு சொன்னீல, அந்த பிஎம்டி மீடியா ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்கும், அதுக்கு உன்னால் பதில் சொல்ல இன்னைக்கு வரைக்கும் முடியுமா? நீ கேட்ட இந்த அவன் ஒருத்தன் வீடியோ போட்டுருந்தான், அவன் பேர் என்ன பேர் கையாளம் இல்லை. நாங்கள் ரெண்டு கேள்வி மட்டும் கேட்கோம், நாங்கள் அதுக்கு எங்களை பதில் சொல்லுவீங்க. நாங்கள் கேட்குற ரெண்டு கேள்விக்கு நீ உன்னால் பதில் சொல்ல முடியுமா? அந்த மீடியாக்கார அண்ணன் ஒரு கேள்வி ரெண்டே கேள்வி உன்னை கேட்காரு. அன்னைக்கு வந்து பிஎம்டி மீடியா வந்து உன் ஊருக்குள்ளே வந்து விசாரிக்கும் போது நீ எங்கே போன? அன்னைக்கு வேற எங்கிட்டும் போயிட்டியா? வேற மாதிரி கேள்வி கேட்பேன், ஒன்றும் ஒரு மரியாதைக்கு நான் கேட்கேன், வேற எங்கிட்டும் போனியா? அன்னைக்கு சோள ரொட்டி மாவேன் இன்னாரு இன்னாருன்னு ஒரு சரித்திரத்தையே கொண்டு வந்தார்ல. ஆ நீ கொண்டு வந்து இந்த வந்து விசாரி வா, எங்கேயும் யாரும் ஓடி போகலையே. இதே ஊருக்குள்ளே எங்கள் தலைவர் குண்டாசு போட்டார், அது போட்டாங்கன்னு இந்த ஊருக்குள்ளே நல்லா தான் உட்காந்துருக்காரு. ஏலே இந்த குண்டாசு போட போகிறாரு, இன்னும் பெயில் வாங்க ஓடி ஒளியிறாதீங்க. ஹைகோர்ட்டில் டைரக்ஷன் வாங்கினா அதெல்லாம் உனக்கு தெரியுமா? அந்த ப- சட்ட திட்டங்களை பற்றி உனக்கு தெரியுமா? ஆ இது எப்படி வாங்க முடியும் கேட்க. அதாவது உன்னை மாதிரி படிக்காத தற்குறிகளை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு துளியும் விருப்பம் இல்லை. அதை பேச பேச எனக்கு கேவலமாக இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, உன்னை பற்றி உன்னை மூஞ்சி பார்க்கவே தேவாங்க மாதிரி இருக்கியாடா, நீயே குரங்கு, இதில் மூஞ்சொலிங்க கீஞ்சொலிங்க. இனிமேல் வந்து எங்கள் இசைக்கிற எங்கள் அண்ணன் என்ன எங்கள் தலைவர் மட்டும் இல்லை, எந்த தலைவருமே நீ வீடியோ போடக்கூடாது.
இதான் உனக்கு கடைசி எச்சரிக்கை. உன் வத்திராப்புலேயே ஒரு இசக்கிராஜா தேவர் உருவாகுவான், அதையும் நீ பார்க்கத்தான் செய்ய போகிற. உன் வீட்டுக்கு எதிர்த்தாப்புலேயே உருவாகிடுவான். எங்கள் எங்கள் தலைவர் எங்களுக்கு மட்டும் தலைவர் கிடையாது. இதே வந்து தூத்துக்குடி வெள்ளம் வந்தப்போ எங்கள் எங்கள் தலைவர் வந்து எங்கள் சமுதாயத்துக்கு செஞ்சதை விட மாற்று சமுதாயத்துக்கு தான் அதிகமாக செஞ்சுருக்காரு. அது எங்களை நீ வந்து தூத்துக்குடியில் வந்து கேட்டு போகிற, நீ காட்டுக்குள்ளே பொண்டாட்டிக்கு பயந்து வீட்டுக்கு பொண்டாட்டிக்கு பயந்து காட்டுக்குள்ளே போய் வீடியோ போகிற நாய், உனக்கெல்லாம் உன உ- உ- உனக்கெல்லாம் என்ன தெரியும்? இல்லை கேட்க, உனக்கு என்ன தெரியும்? நீ வந்து நாலு இடத்துக்கு போனால் தான் உன்னை தெரியும். நீ அங்கே போய்க்கிற, அங்கே போய் போலீஸை மிரட்டின அப்படி எந்த நீ அதாவது உன் குடும்பத்துலேயும் போலீஸை வச்சு நீ போலீஸை மிரட்டுற பார்த்தியா, அதெல்லாம் ஒன்றா நம்பர் தப்பு. இது இந்த ஒரு நாங்கள் பொறுத்து இருக்கோம், அப்புறம் எல்லாத்துக்கும் வேலை போயிடும். எல்லா இனிமேல் நாங்கள் உருவாக போகிறோம். இன்னும் ஒரு இசக்கிராஜா தேவரில் ஊர் ஊருக்கு இசக்கிராஜா தேவர் வ- வளருவோம். இதான் உனக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் எச்சரிக்கை. நன்றி, வணக்கம்.